போயிருக்கிற அவயங்கள், நரம்புகள், பலவீனத்தோடு இருக்கிற சரீரங்கள், பலவீனப்பட்டு இருக்கிற மனசு, பலவீனப்பட்டு இருக்கிற இருதயம், இவைகள் எல்லாம் இவைகளுக்கெல்லாம் என்ன வேணும்னா இனிய சொற்கள் வேண்டும். இனிய சொற்கள், உயிர் உண்டாக்கக்கூடிய வார்த்தைகள், பலனடையக்கூடிய வார்த்தைகள், எழும்பக்கூடிய வார்த்தைகள் வேண்டும். அப்ப இங்க சொல்றாரு, நீ இந்த எலும்புகளை குறித்து தீர்க்க தரிசனம் சொல்லு. நீ என்ன சொல்ல வேண்டும் என்றால், உலர்ந்த எலும்புகளே இப்போது கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். உலர்ந்து போயிருக்கிற நரம்புகளே கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். உலர்ந்து போயிருக்கிற இருதயம், உலர்ந்து போயிருக்கிற மனசு, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை, இனிய சொற்கள், ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார், உன்னை பெருக பண்ணுவார், நன்மையானதை தருவார் என்ற வார்த்தை ஆண்டவர் வந்து நமக்கு சொல்றாருன்னு வைங்க, சந்தோஷமாக இருக்கும். அந்த வார்த்தை காதுக்குள்ள போன உடனே நம்ம சரீரத்துக்குள்ள பலன் உண்டாகும், நரம்புகள் எல்லாம் பலன் அடையும். ஆட்டோமேட்டிக்கா அதுக்கு எதுவும் கொடுக்க தேவையில்லை. வார்த்தையானது உள்ள போகும்போது அந்த பலன் உண்டாகும். அதனாலதான் இயேசு கிறிஸ்து சொன்னார், மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வார்த்தையினால் பிழைப்பான்.
பிழைப்பான். ஆமென்.
சாப்பாடு கொடுத்ததுனால அல்லது ஒரு குளுக்கோஸ் போட்டதுனால அல்லது ஒரு பழங்கள் சாப்பிட்டதுனால மட்டும் கிடையாது, அதனால பலனடைய முடியாது. கர்த்தருடைய வார்த்தையினாலே அவன் பிழைப்பான். கர்த்தருடைய வார்த்தை, நீ ஆசீர்வதிக்கப்படுவாய், கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், உன்னை உயர்த்தி ஆசீர்வதிப்பார் அந்த சொன்ன அந்த வார்த்தைகள், அந்த இனிய சொற்கள் உள்ள போன உடனே என்ன ஆகும்னா எலும்புகள் பலனடையும், நரம்புகள் பலனடையும், இருதயம் பலனடையும், மனசு பலனடையும், இந்த சரீரம் பலனடையும். சரீரத்தோடு போராடுகிற பலவீனங்கள், வியாதிகள் இவைகள் காணாமல் போகும். அன்பானவர்களை, காணாமல் போகும். வார்த்தை உள்ள போக வேண்டும். எந்த பகுதி பலவீனப்பட்டிருக்கிறதோ, எந்த இடம் உலர்ந்து போயிருக்கிறதோ, எந்த இடத்துல பாதிப்பு இருக்கிறதோ, அவைகளுக்குள்ள கர்த்தருடைய வார்த்தை போக வேண்டும்.
ஆமென்.
இனிய சொற்கள் கடந்து போக வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை உள்ள நுழையணும், ஆண்டவருடைய வார்த்தையை உள்வாங்கணும். அப்படி வாங்கும் போது பலனடையும் எலும்புகளே, உலர்ந்து போயிருக்கிற சரீரமே, உலர்ந்து போயிருக்கிற மனசே, உலர்ந்து போயிருக்கிற இருதயமே, கர்த்தருடைய வார்த்தையை கேள், கர்த்தருடைய வார்த்தையை கேள். கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்ல சொன்ன வார்த்தை, நீங்கள் உங்களுக்குள்ளே ஆண்டவருடைய ஆவியை அனுப்புவார், நீங்கள் உயிரடைவீர்கள்.
இந்த ஆவி உங்களுக்குள்ளே பிரவேசிக்கும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளே வருவார், நீங்கள் உயிரடைவீர்கள். பலவீனமாயிருக்கிற அவயங்கள் உயிரடையும், பலவீனமாயிருக்கிற மனது, வலிக்கிற மனசு உயிரடையும், இருதயம் நொந்து போயிருக்கிற இருதயம் உயிரடையும், எலும்புகள் உயிரடையும், நரம்புகள் உயிரடையும் என்று நமக்கு சொல்லுகிறார். இந்த நாள்ல கர்த்தர் நமக்கு தருகிற வார்த்தை உயிரடைவீர்கள்.